அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடன் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே அணிக்கு அம்மா தலைமை தலைமையிலே அவரை சேர்த்து நான்கு பேர் தான் அம்மா அணிக்கு சென்றார்கள் அந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கணவர் இரண்டாயிரத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்னிலே அமைச்சராக இருந்தவர் என்று அவருடைய வரலாறு என்பது பழனிசாமியை விட எல்லா விதத்திலையுமே அவர் சீனியர் தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான் மென்மையானவர் ஆனால் மிகவும் அழுத்தமானவர் அவர் இத்தனை நாட்கள் யோசித்து அந்த உறவை எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார் போய் சேர்ந்திருக்க கட்சியிலையும் புரட்சி தலைவர் படத்தை தானே அவங்க வச்சிருக்காங்க அதாவது அம்மாவுடைய வச்சிருக்க நீங்க பெருமைப்படணும் அது என்ன பேசு பொருளாது மீண்டும் நான் இந்திய கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுலாம் யாரும் என்ன பேசுறேன் அண்ணன் பன்னீர்செல்வம் சொல்கிறாருன்னா அது என்னன்னு பார்ப்போம் எனக்கு அதை பத்தி தெரியலடா அவர்கிட்ட பேசுறேன் மதுரை புறநகர் மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதியில் கிளை செயலாளர் உட்பட அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மதுரை புறநகர் மாவட்டத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு தொகுதியாக திருப்பரங்குன்றம் திருமங்கலம் உசிலம்பட்டி சோழவந்தான் என ஒவ்வொரு தொகுதியாக கூட்டங்களை கூட்டங்களை முடித்து இன்றைக்கு மேலூரிலே மேலூர் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறேன் வேற எது கேக்குமா வர்றப்ப கூட என்கிட்ட அவர்கள் அந்த யாருக்கெல்லாம் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறோம் அவர்கள் என்னை சந்தித்து மனு கொடுத்தார்கள் அதுல அனைத்து மதத்தினரும் இருக்காங்க பார்த்தேன் ஒரு இஸ்லாமிய தாய்மார்கள் கூட என்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க இந்த ஆட்சியாளர்கள் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு ஹைகோர்ட் தீர்ப்பு இருக்கு இவ்வளவு நாட்களாக அந்த ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்தி நல்ல முறையிலே அவர்களுக்கு அந்த வீட்டுமனை பட்டா கிடைப்பதற்கு அரசாங்கம் ஆவணம் செய்ய வேண்டும் அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் வலியுறுத்துவோம் உறுதியாக அதை செய்து தருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் அதாவது பழனிசாமி முதலமைச்சராக வருவதற்கு முன்பு யாருக்கும் பழனிசாமிய அவ்வளவாக தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்சிருக்கார் அவர் அமைச்சரானதே இரண்டாயிரத்தி பதினொன்னு எண்பத்தி ஒன்பதுல அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுல இருந்து கட்சியிலே பொறுப்பில இருந்து எழுபத்தி ஏழுல இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினரானவர் புரட்சித்தலைவர் காலத்திலேயே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலாளர்களாக இருந்தவர் அப்பொழுது அண்ணன் முத்துசாமி அவர்கள் அமைச்சராகவும் இவர் மாவட்ட செயலராக இருந்தவர் புரட்சி தலைவர் அவர் மறைவுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்கு தெரிந்தவரை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடன் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜே அணிக்கு அம்மா தலைமையை ஏற்று வந்தார்கள் அண்ணன் முத்துசாமி தலைமையிலே அவரை சேர்த்து நான்கு பேர் தான் அங்கு ஜானகி அம்மாள் அணிக்கு சென்றார்கள் அந்த அளவுக்கு அங்கு செல்வாக்கவர் இரண்டாயிரத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்றிலே அமைச்சராக இருந்தவர் என்று அவருடைய வரலாறு என்பது விட எல்லா சீனியர் தான் அதனால அவர் சொல்றாரு இப்ப ரெண்டாயிரத்தி முதலமைச்சராக எல்லோரும் சேர்ந்த ஆக்கிய காரணத்தினால்தான் செங்கோட்டையன் உள்பட எல்லோரும் ஆக்கிய காரணத்தினால்தான் அவர் இன்றைக்கு அந்த பதவி கிடைத்த பிறகு பதவி கொடுத்தவர்கள் பதவியை காப்பாற்றி தந்தவர்கள் ஏனென்றா நேற்று கூட சொல்றாரு செங்கோட்டையன் வந்து மக்களை சந்தித்து வாக்கு பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவிய அவர்களுடன் சொல்லிவிட்டு ராஜினாமா செய்தார் என்று அம்மா அவர்களால் வெற்றி பெற செய்யப்பட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பதினேழுல நடந்த திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் அவர்களை கூட அண்ணன் எனக்கு பதில் சொல்வதாக நினைத்து முனுசாமிக்கு எல்லாம் உண்மை தெரியும் இருந்தாலும் அவர் சபாநாயகர் தான் தகுதி நீக்கம் செய்தார் என்று சொல்கிறார் யாருக்கு தகுதி நீக்கம் செய்ய மாட்டார் ஒரு கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்கிறதா அந்த கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் கொடுத்தால்தான் அதை அவர் எழுதிப்பார் இன்னொன்னா அண்ணன் முனுசாமி அவர்கள் எங்களுக்கெல்லாம் பழைய நண்பர் அவரும் புரட்சி தலைவர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் திறமையேற்று வந்தவர் அப்பொழுது எனக்கு ராமம் இருக்கிறது அவர் மாணவணி செயலாளராகவும் எதுவும் இருந்தவரை பிறகு அம்மா அவர்கள் செயலாளர் ஆகிறார்கள் எங்களோடு நீண்ட நாள் பயணம் செய்தவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தவர் ஆனால் அன்றைக்கு பாரா சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி முப்பத்தி நாலு பேர்ல பதினோரு பேர் அண்ணன் பன்னீர்செல்வத்தை சேர்த்து பதினோரு பேர் செம்மலை உட்பட பதினோரு பேர் எதிர்த்து வாக்களித்தார்கள் அன்றைக்கு திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக அந்த வாக்கெடுப்பில் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்களின் தர்மயுத்தத்துக்கு ஆதரவாக இருந்தவர் அவர் என்ன சொல்றாரு அம்மாவின் ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர்கள் அவர்களை எதிராக தூண்டினார் அப்படி கிடையாது அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்த அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் அம்மாவின் ஆட்சிக்கு பழனிசாமி தலைமையில் கொண்டு வந்தபோது அதற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் பன்னீர்செல்வத்தின் தர்மயுத்தத்திற்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணன் கே பி முனுசாமி அதை விட்டு அல்லது மறைத்து விட்டு பேசுகிறார் இன்னொன்னு போனா அந்த கட்டத்தில் அதுக்கப்புறம் நான் தொலைப்பொருளாக இருந்தேன் பிப்ரவரி பதினேழு தீர்மானத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்னிடம் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அண்ணன் பன்னீர்செல்வம் உட்பட நான் தான் நமது அணியல் அம்மா விழால் சட்டமன்ற உறுப்பினர்களானவர் அவர்கள் பதினோரு பேரும் அவர்கள் மனம் திருத்தி வருவார்கள் அதனால் அதை செய்ய வேண்டாம் என்று கட்சியின் சார்பாக நான் சொன்னது நான் தான் அது அண்ணன் முனுசாமிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை ஏன்னா அவர் அன்றைக்கு பழனிசாமி நாம் முதல்வராக்கியதற்கு எதிராக அவர் அண்ணன் பன்னீர்செல்வம் பின்னடி இருந்தவர் எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு ஆரவ வாக்களித்தவர்களை பழனிசாமி மேல நம்பிக்கை இல்லை என்கிற காரணத்தினால்தான் அவர் போய் கவர்னர்கிட்ட முதலமைச்சரை மாத்தணுங்கிறது தான் மனு கொடுத்தாங்க அவங்க யாரோ ஆட்சியை கவிர்ப்பதற்காக சொல்லவில்லை அந்த மனு எல்லா பொதுவெளியிலே இருக்கு அதனால எதற்கு சொல்றேன்னா பழனிசாமி துரோகமும் பொய்யை தவிர வேறு பேசத் தெரியாதவர் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்கள் தொகுதியில் எல்லாம் போய் இவர் அந்த மக்களிடம் சொல்லிவிட்டு தான் அவர்களை பதினீக்கம் செய்தாரா அவர் அம்மா அவர்கள் அந்த கடுமையான உடல்நலக் குறைவிலையும் அம்மா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆனவர்களை இவர் முதலமைச்சராக நாம் ஆக்கிய ஒரே காரணத்திற்காக அவர்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக அவர்களை தரிநீக்கம் செய்தார் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா அண்ணன் செங்கோட்டையன் இன்றைக்கு மன வருத்தத்திலே அவர் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று வைத்த கோரிக்கை நிராகரித்தோடு இல்லாம அவர் ஐம்பது ஆண்டு கால வரலாறு உடைய அவரை கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு இன்றைக்கு அவர் வேற கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார் உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர் தான் மென்மையானவர் ஆனால் ரொம்பவும் அழுத்தமானவர் அவர் தனி நாட்கள் எடுத்திருக்கிறார் என்றால் உறுதியாக பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கு அவர் தயாராகிவிட்டார் துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார் என்பதுதான் அவருடைய நடவடிக்கைகளும் தெரியுது ஏன் என்ன பேசப்படுறது அவர்களோ அம்மா தலைவரோட தொண்டர் அவர்கள் இருக்காரு இப்ப அவர் போய் சேர்ந்திருக்க கட்சியிலையும் புரட்சி தலைவர் படத்தை தான் அவங்க வச்சிருக்காங்க அதனால அம்மாவுடைய பெருமைப்படணும் பேசு பொருளாகுது அந்த பேசுபொருளை எப்படி அவரது லாயல்டி த லீடர் காமிக்கிது மறைந்த தனது தலைமைக்கு எவ்வளவு நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறார் என்பதை தான் வெளிப்படுத்துகிறார் அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது யார் வேண்டுமானாலும் எந்த இயக்கத்துக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம் ஆனால் அவர்கள் தலைவர்கள் மீது உள்ள மரியாதையில் அவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மரியாதையில அவர்களின் படத்தை வைத்திருப்பதோ அவர்கள் நினைவிடத்திற்கு செல்வதோ அவர்களின் உண்மையான மனநிலையை காட்டுகிறது இல்ல மக்கள் அந்த இடத்துல ஏன் வேணாம் என்று அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரங்கள் பாதிக்கப்படும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் என்கிற நோக்கத்தில் தான் வேண்டாம் அதனால தமிழ்நாடு அரசாங்கம் அதை பரிசீலனை பதிவு பரிசீலனை செய்து சிப்பாட்டு இடத்தை மக்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாத இடத்துக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை அதான் காலத்துல சென்னையில உங்களுக்கு தெரியும் அதிகமாக மழை பெய்தப்ப நீர் தேங்கி பல பகுதிகளில் பள்ளமான பகுதிகளில் நீர் தேங்கி இப்பொழுது திமுக ஆட்சிக்கு ஆதரவாக சொல்ல அவர்கள் ஓரளவு சரியாகத்தான் நடவடிக்கை எடுத்து எவ்வளவு விரைவாக நீரை வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அதையெல்லாம் சரி செய்யப்பட்டு வந்திருக்கிறது இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக இவர்களும் அதை அந்த பணியை முடிந்த அளவு சரியாகத்தான் செய்வதாகத்தான் இப்பதான் நிறைய தொகுதிகளில் சென்று நிர்வாகிகளை கிளை செயலாளர்கள் வட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர் மாத்திரம் நிர்வாகிகள் இல்ல அனைத்து நிர்வாகி இவர்கள் தான் இயக்கத்தை கொண்டிருப்பவர்கள் தேர்தல் போது இவர்கள் தான் போத்து வாரியாக கட்சியை வாக்கு சேகரித்து கட்சிக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியவர்கள் அவர்களை சந்தித்து வருகிறேன் அடுத்த கட்டமாக பொதுக்கூட்டம் அது மக்கள் பிறகு தேவையானால் தெருமுனை பிரச்சாரங்களை தோத்திருக்கு பாபு செப்டம்பர் நட்புிறார்களே தவிர என்ன மீண்டும் நான் இந்திய கூட்டணிக்கு வர வேண்டும் என்று யாரும் பேசல அண்ணன் பன்னீர்செல்வம் சொல்கிறாரா அது என்னன்னு பாப்போம் எனக்கு அது பண்ணு தெரியலடா அவர்கிட்ட பேச பலதரப்பு மக்களின் கோரிக்கைகளை இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னும் மருத்துவர்கள் செவிலியர்கள் வருவாய்த்துறை ஊழியர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் என அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள் விவசாயிகளுக்கு பல்வேறு வாக்குறுதிகள் தரப்பட்டது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக பல வாக்குறுதிகளை ஆட்சியாளர்கள் தந்தார்கள் மாணவர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் நெசவாளர்கள் என மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராடுகின்ற நிலைதான் இந்த ஆட்சி இருக்கிறது இவர்கள் இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் மூன்று மாதம் நான்கு மாதம் வர தேர்தலில் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு பாடத்தை உறுதியாக தருவார் அதை வந்து நீங்கள் அவர்களதான் கேட்கணும் இது அமமுகிட்ட வந்து கேட்கக்கூடிய கேள்வி கிடையாது அதிமுகவில் இது அதிமுக எம் அதிமுகவில் எடப்பாடி திமுக கேட்க வேண்டிய கேள்வி